அப்ப குழந்தையோட வளர்ப்பு சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா?
வளர்ப்பு சரியில்லை மேடம். இன்னும் பாத்ரூம் போனால் கூட அவனுக்கு கழுவ தெரியல. 13 வயசு ஆகுது, குளிக்க தெரியல. சாப்பாடு அவங்க தான் அள்ளி ஊட்டுனாங்க. அந்த கண்டிஷனில் இருக்க மேடம். அவங்கள அவனுக்கு எல்லா உள்ள தேவைகளுமே அவங்க செஞ்சால் தான் உண்டு. அவனால் தன்னால் எதுவுமே செய்ய முடியல.
ஏன்னா அவ்வளோ செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம், பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க.
அப்படி எப்படி வளர்த்துருக்காங்களா நம்ம பார்க்கல மேடம். ஆனால் பிள்ளை அந்த கண்டிஷனுக்கு வரக்கூடாதுல்ல மேடம். நாளைக்கு அவன் எப்படி அவனோட ஃபியூச்சர் எப்படி மேடம் இருக்கும்?
இல்லை, நம்மளுக்கு ஒரு அண்ணன் இருக்கான், ஒரு அக்கா இருக்கா, நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு அப்படி நாளைக்கு ஏதாவது ஒரு அவனுக்கு சூழ்நிலைன்னா அண்ணன் தம்பி தானே போய் கேட்பாங்க.
படிக்கிற நாங்கள் அந்த 1 லட்சம் கட்டி படிக்க வைக்கோம், 1 லட்சம் கட்டி படிக்க வைங்க, 2 லட்சம் கட்டி படிக்க வைங்கன்னு சொல்கிறேன் மேடம். ஆனால் அவன் வந்து இனி எழுத கூட அவனுக்கு தெரியல. இப்போ 8 படிக்கணும், அவனோட வயசுக்கு 2 பேரும் இப்போ இந்த வருஷம் 8 முடிச்சு அவன் 9th போகணும். ஆனால் அவன் எழுத கூட மாட்டான். ஜெராக்ஸ் எடுத்து ஒட்டி வைக்காங்க ஒட்டி வைக்காங்கன்னு சொல்லி பிள்ளைகள் சொல்கிறாங்க. ஜெராக்ஸ் எடுத்து ஒட்டுறாங்கம்மா, புக்கில் ஒட்டி தான் விடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
குழந்தை நார்மலா இல்லையா?
நார்மலாக இல்லை மேடம்.
அண்ணான்னெல்லாம் கூப்பிடுவேனா?
அண்ணன்லாம் கூப்பிடுவான், பேசவும் வைப்பான். போனோம்னா கொஞ்ச நேரம் அமைதியாயிடுவான், பேச மாட்டான், ரூமில் போய் ஒளிஞ்சிக்கிடுவான். நம்ம போய் கூப்பிட்டாலும் வரமாட்டான். அதுக்கப்புறம் அவனாக முடிவு பண்ணி வந்தால் தான் உண்டு, இல்லைன்னா அப்படியே தான் உண்டு.